இந்த நவகிரகங்களுக்கு மேலே ஒரு பவர் இருக்கிறது தெரியுமா உங்களுக்கு? அந்த பவரினால் செய்ய முடியாததே கிடையாது என்று சொல்லி லீலாவதிக்கு கல்யாணம் நடக்கும் என்று கூறினார். அதன் பிறகு அவருடைய முன்னிலையிலேயே அவருடைய ஏற்பாட்டிலேயே அந்த வருடம் மே மாதம், இந்த ஜாதகம் பார்த்தலெல்லாம் பிப்ரவரியில் நடந்தது. மார்ச் ஏப்ரல் போய் மே மாதத்திலேயே ஸ்ரீ ஸ்ரீ ஞானானந்தகிரி சுவாமிகளின் முன்னிலையில் அவருடைய ஆசியோடு இந்த லீலாவதி திருமணம் இனிதாக நடந்து முடிந்தது. இனிமையான வாழ்க்கை இல்வாழ்க்கை அமைந்தது என்று கூறினார். பாருங்கள், சுவாமிஜி குருநாதருடைய அருளுக்கு.